ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vidaamuyarchi ஃபர்ஸ்ட் சிங்கிள் sawadeeka எல்லா இடத்துலையும் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இன்ஸ்டா ரீல்ஸாக இருக்கட்டும், யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ட்ரெண்டிங்கில் இருக்கிறது நம்ம sawadeeka song தான். நம்ம தமிழ்நாடு சைடில் மட்டும் இல்லாமல் டோட்டல் இந்தியாவாக இருக்கட்டும், அண்ட் அதுக்கப்புறம் ஜப்பானில் இருக்கட்டும், இப்படின்னு எல்லா இன்ஸ்டா செலிபிரிட்டியும் நம்ம sawadeeka சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஜப்பான் செலிபிரிட்டி நம்ம sawadeeka சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் நம்ம கோரியோகிராஃபர் கல்யாண் மாஸ்டர் ஷேர் பண்ணிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் sawadeeka சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு நம்ம sawadeeka. Anirudh அவர்கள் இதை தான் எதிர்பார்த்து பயங்கரமா ரெடி பண்ணி கொடுத்தாரு. அண்ட் கல்யாண் மாஸ்டர் அனிருத் கிட்ட இந்த சாங்கு ஒர்க் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு கேட்டதுக்கு அனிருத் அவர்கள் கண்டிப்பா ஒர்க் ஆகும், கான்பிடண்டா இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணது இப்ப செம்மையா ஒர்க் ஆகிருக்கு. நம்ம தல அஜித் சார் போட்டது சிம்பிள் ஸ்டெப்பா இருந்தாலும் அந்த சிம்பிள் ஸ்டெப் தான் இப்ப செம்ம ரீல்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட செம்மையா கொடுத்திருந்தாரு அனிருத் அவர்கள். அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் சிங்கிளுக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. இதை விட மெயினா நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரைலருக்கு தான் அவ்வளோ வெயிட்டிங். டே பை டே விடாமுயற்சி படத்துக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாம். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகியிருந்தா இன்னும் ஹாப்பியா இருந்திருக்கும். பட் அந்த ஸ்லாட்டை மிஸ் பண்ணியாச்சு. ஸோ ஜனவரி லாஸ்ட் வீக் எதிர்பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும் அண்ட் இன்ஸ்டா ரீல்ஸாக இருக்கட்டும் ட்ரெண்டிங்ல இருக்கு நம்ம sawadeeka reels தான். அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வெர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.